بسم الله الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால்.
لا أقسم بيوم القيامة.
கியாம நாளின் மீது நான் சத்தியம் செய்கின்றேன்.
ولا أقسم بالنفس اللوامة.
நிந்தித்துக் கொண்டிருக்கும் ஆன்மாவின் மீதும் நான் சத்தியம் செய்கின்றேன்.
أيحسب الإنسان أن لن نجمع عظامه.
மரித்து உக்கிப்போன மனிதனின் எலும்புகளை நாம் ஒன்று சேர்க்கவே மாட்டோம் என்று மனிதன் எண்ணுகின்றானா?
بلى قادرين على أن نسوي بنانه.
அன்று அவன் நுனி விரல்களையும் முன்னிருந்தவாறே செவ்வையாக்க நாம் ஆற்றலுடையோர்.
بل يريد الإنسان ليفجر أمامه.
எனினும் மனிதன் தன் எதிரே வரவிருப்பதை கியாம நாளை பொய்ப்பிக்கவே நாடுகின்றான்.
يسأل أيان يوم القيامة.
கியாம நாள் எப்பொழுது வரும் என்று அவன் ஏளனமாக கேட்கின்றான்.
فإذا برق البصر وخسف القمر.
ஆகவே பார்வையும் மழுங்கி சந்திரனும் ஒளியும் மங்கி.